நிர்வாகிகளையும், ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகளையும், அனைத்து சார்பு அணி அமைப்பாளர்கள் மற்றும் இணை அமைப்பாளர்களையும் மற்றும் ஏனைய கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் என அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழக தஞ்சை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடிநீரே சுத்தம் இல்ல, குடிநீரே சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல. கழிவறையே சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல. கழிவறையே சுத்தம் இல்ல. கேக்குற காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, இறப்புக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, இறப்புக்கும் காசு கேக்குற, அறுவை சிகிச்சைக்கும் காசு கேக்குற, அறுவை சிகிச்சைக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, தரை துடைப்புக்கும் காசு கேக்குற, தரை துடைப்புக்கும் காசு கேக்குற, நோயாளி உடை மாற்றத்துக்கும் காசு கேக்குற, நோயாளி உடை மாற்றத்துக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, வண்டி தள்ளுறதுக்கும் காசு கேக்குற. பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அலட்சியம், அலட்சியம், அரசின் அலட்சியம், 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 அரசின் அலட்சியம். மாநகர மத்தியில, மாநகர மத்தியில இந்த மதுக்கடை தேவையா? மாநகர மத்தியில இந்த மதுக்கடை தேவையா? மாநகர மத்தியில பஸ் ஸ்டாண்டு தேவையா? மாநகர மத்தியில பஸ் ஸ்டாண்டு தேவையா? கேள்வி கேட்ட மக்களை, கேள்வி கேட்ட மக்களை தற்குறின்னு சொல்லுற, தற்குறின்னு சொல்லுற, தற்குறின்னு சொல்லுற. இது எல்லாம் ஆட்டைய போட்டு, இது எல்லாம் ஆட்டைய போட்டு அறிவு திருவிழா நடத்துற, அறிவு திருவிழா நடத்துற. கேள்வி கேட்ட மக்களை, கேள்வி கேட்ட மக்களை வழக்கு போட்டு தள்ளுற, வழக்கு போட்டு தள்ளுற.
மக்களின் ரத்தத்திலிருந்து எழுந்த குரல், அரசு அலட்சியத்தால் உயிரிழந்த குரல், அரசின் அலட்சியத்தால் உயிரிழந்த சிறு குழந்தைகளின் குரல். மக்கள் நலனுக்காக என்றுமே போராடும் ஒரே இயக்கம் நம் தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. அநீதி வீழும், அநீதி வீழும், உண்மை பேசுவோம்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் கழக தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்தபடி இன்று தமிழக வெற்றி கழகம் தஞ்சை கிழக்கு மாவட்டம் மாவட்ட இளைஞரணி ஏற்பாட்டில் தஞ்சை அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக ஏற்படும் குழந்தைகள் இறப்பு, நோயாளிகளை சரிவர கவனிக்காமல் இருத்தல் மற்றும் அரசு மருத்துவமனை நிகழும் அவலங்கள், இதை கண்டித்து இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பட்ட ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசை கண்டித்து நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இது இனி வரும் காலகட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் நம்ம கும்பகோணம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மக்களுக்கான முறையான சிகிச்சையும் இலவச சிகிச்சை தரமானதாகவும் உயர்த்த செயல்படுத்த வேண்டும் என்று எங்களின் தமிழக வெற்றியின் சார்பாக நாங்கள் கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம்.
நிர்வாகிகளையும், ஒன்றிய கழக செயலாளர்கள் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகளையும், அனைத்து சார்பு அணி அமைப்பாளர்கள் மற்றும் இணை அமைப்பாளர்களையும் மற்றும் ஏனைய கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் என அனைவருக்கும் இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழக தஞ்சை கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக வணக்கத்தையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடிநீரே சுத்தம் இல்ல, குடிநீரே சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, கழிவறையே சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, சுத்தம் இல்ல, கழிவறையே சுத்தம் இல்ல.
கேக்குற காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, இறப்புக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, பிறப்புக்கும் காசு கேக்குற, இறப்புக்கும் காசு கேக்குற, அறுவை சிகிச்சைக்கும் காசு கேக்குற, அறுவை சிகிச்சைக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, தரை தொலைப்புக்கும் காசு கேக்குற, தரை தொலைப்புக்கும் காசு கேக்குற, நோயாளி உடை மாற்றத்துக்கும் காசு கேக்குற, நோயாளி உடை மாற்றத்துக்கும் காசு கேக்குற, காசு கேக்குற, காசு கேக்குற, வண்டி தள்ளுறதுக்கும் காசு கேக்குற. பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அலட்சியம், அலட்சியம், அரசின் அலட்சியம், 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 அரசின் அலட்சியம். மாநகர மத்தியில, மாநகர மத்தியில இந்த மதுக்கடை தேவையா? மாநகர மத்தியில இந்த மதுக்கடை தேவையா? மாநகர மத்தியில பஸ் ஸ்டாண்டு தேவையா? மாநகர மத்தியில பஸ் ஸ்டாண்டு தேவையா? கேள்வி கேட்ட மக்களை, கேள்வி கேட்ட மக்களை தற்குறின்னு சொல்லுற, தற்குறின்னு சொல்ல, தற்குறின்னு சொல்லுற. இது எல்லாம் ஆட்டைய போட்டு, இது எல்லாம் ஆட்டைய போட்டு அறிவு திருவிழா நடத்துற, அறிவு திருவிழா நடத்துற. கேள்வி கேட்ட மக்களை, கேள்வி கேட்ட மக்களை வழக்கு போட்டு தள்ளுற, வழக்கு போட்டு தள்ளுற.
மக்களின் ரத்தத்திலிருந்து எழுந்த குரல், அரசு அலட்சியத்தால் உயிரிழந்த குரல், அரசின் அலட்சியத்தால் உயிரிழந்த சிறு குழந்தைகளின் குரல். மக்கள் நலனுக்காக என்றுமே போராடும் ஒரே இயக்கம் நம் தமிழக வெற்றி கழகம் மட்டுமே. அநீதி வீழும், அநீதி வீழும், உண்மை பேசும்.
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் கழக தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்தபடி இன்று தமிழக வெற்றி கழகம் தஞ்சை கிழக்கு மாவட்டம் மாவட்ட இளைஞரணி ஏற்பாட்டில் தஞ்சை அரசு மருத்துவமனையில் தொடர்ச்சியாக ஏற்படும் குழந்தைகள் இறப்பு, நோயாளிகளை சரிவர கவனிக்காமல் இருத்தல் மற்றும் அரசு மருத்துவமனை நிகழும் அவலங்கள், இதை கண்டித்து இன்று தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசை கண்டித்து நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் இது இனி வரும் காலகட்டத்தில் அரசு மருத்துவமனைகளில் நம்ம கும்பகோணம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் மக்களுக்கான முறையான சிகிச்சையும் இலவச சிகிச்சை தரமானதாகவும் உயர்த்த செயல்படுத்த வேண்டும் என்று எங்களின் தமிழக வெற்றியின் சார்பாக நாங்கள் கோரிக்கையை வைத்துக் கொள்கிறோம்.